ஆதி காவியம்னு நாம் ஒன்று சொல்லுவோம். எது? வால்மீகி ராமாயணம் தான். விஸ்வாமித்திர முனிவர் ராமனுக்கும் லட்சுமணனுக்கும் அங்கே முருகப்பெருமானின் பெருமையை வரலாறை சொல்லி இருக்கிறார். வால்மீகி ராமாயணத்தில் இருக்கு.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
காலங்கள் பல கடந்தும் கந்த கடவுள் நம்மை காப்பாற்ற ஒருபோதும் தவற மாட்டார். ஏதோ முருகப்பெருமான் என்றோ இருந்தவர் அவர் இன்று வந்து நம்மை கட்டி காப்பாற்றுவாரா? சந்தேகமே படாதீங்க, சந்தேகமே வேண்டாம். உண்மையிலேயே தெய்வம் உங்களை கட்டி காப்பாற்றுறதுன்னா பாம்பு வர விடாமல் பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? இல்லை, அந்த சந்தேகம் சில பேருக்கு வரணும். ஆனால் இறைவனுடைய இயக்கத்தை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. வேதங்களே தெரியாமல் கஷ்டப்படுதுன்னா நானும் நீங்களும் எந்த மூலை? நம்மை நல்லவர்களுடன் இப்படி சேர்த்து வைக்கும்படி அந்த செவ்வேள் முருகப்பெருமானிடமே வேண்டுவோம்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். முருகனின் திருவிளையாடல் அப்படிங்கிற அந்த தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நம் காலத்தில் நடந்தது. நம் காலத்தில் அது சரி சுவாமி, முருகப்பெருமானை பற்றி முதல்ல இந்த ஆதி காவியம்னு நாம் ஒன்று சொல்லுவோம். எது? வால்மீகி ராமாயணம் தான். வால்மீகி ராமாயணத்திற்கு ஆதிகாவியம்னு ஒரு வேறு உண்டு. அதில் ராமச்சந்திரமூர்த்தியும் லக்ஷ்மணரையும் விஸ்வாமித்திரர் அங்கே யாக சம்ரட்சணத்துக்காக கூட்டிக்கிட்டு போகிறார். போன வழியில் விஸ்வாமித்திர முனிவர் ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் அங்கே முருகப்பெருமானின் பெருமையை வரலாறை சொல்லி இருக்கிறார். வால்மீகி ராமாயணத்தில் இருக்கு. எங்கே போக? இது கலியுகம், இதுக்கு முன்னாடி துவாபர யுகம், அதுக்கு முன்னாடி திரேதா யுகம். அந்த யுகத்தில் உண்டான வரலாறுன்னு சொல்கிறோம். அப்பவே இந்த முருகனுடைய பெருமையை விஸ்வாமித்திர முனிவர் ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் சொல்லியிருக்காருன்னா, அப்போ காலங்கள் பல கடந்தும் கந்த கடவுள் நம்மை காப்பாற்ற ஒருபோதும் தவற மாட்டார். அங்கே அந்த முருகனுடைய பெருமையை சொன்ன விஸ்வாமித்திர முனிவர், வால்மீகி முனிவர், அவ அங்கே அவரும் அவங்க பலஸ்ருதி, பலஸ்ருதின்னா இதனுடைய பலன் என்னங்கிறது. இந்த கார்த்திகேயன், அதாவது முருகப்பெருமானுடைய இந்த வ வரலாறு வைபவத்தை கேட்கக்கூடியவர்கள் புத்திர பௌத்திரச்ச வால்மீகி ராமாயணத்தில் இருக்குது. அதில் உள்ள அந்த வார்த்தைகளை கூட அடியேன் மாத்தலை. புத்திரன்னா குழந்தைகள் கூட, பௌத்திரச்சன்னா பேரன் சொல்கிறோம் இல்லையா, பேரம்பேத்தி எல்லாம் சொல்கிறோமே அது. அது வரைக்கும் ஆரோக்கியம் ஐஸ்வர்யத்தோட தீர்காயுசாக நன்றாக இருப்பார்கள்னு அங்கே வால்மீகி ராமாயணத்தில் வருது. நம்ம எந்த மூலை?
இதை அடியேன் அழுத்தம் திருத்தமாக சொல்ல, ஏதோ முருகப்பெருமான் என்றோ இருந்தவர் அவர் இன்று வந்து நம்மை கட்டி காப்பாற்றுவாரா? சந்தேகமே படாதீங்க, சந்தேகமே வேண்டாம். நம்ம காலத்தில் நடந்தது இந்த அம்பத்தூர் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், அதை தாண்டினா அடுத்த ஸ்டாப்பு டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அங்கே பஸ் ஸ்டாண்டில் இறங்கினா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோமீட்டர் போகணும். போனால் அந்த இடத்துல ஒரு டீ ஃபேக்ட்ரி, லிப்டன் டீ ஃபேக்ட்ரின்னு பெருசு பெருசாக எல்லாம் வந்து இறங்கும். பல தோட்டங்கள்லேருந்து டீ தூள்லாம் வரும், லீவ்ஸாக இலைகளாக. அதை இங்கே அரைச்சி தூளாக்கி இது பண்ணுவாங்க. அங்கே ஒரு தொழிலாளி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த தொழிலாளி ஒரு வாரம் அங்கே போடுவாங்க, ஒரு வாரம் இங்கே போடுவாங்க. அன்ஸ்கில்டு லேபர் தான் அவன். அங்கே வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான். அன்றைக்கி அவன் வேலை பார்க்கறது இந்த கடையிலெல்லாம், அந்த காலத்தில் ஒரு டீ கடை கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டு தொங்கும் அப்படியே, லிப்டன் லாவூஜி அப்படின்னு கருப்பும் சிகப்புமா போட்டு வரும் பாருங்க. அதெல்லாம் அச்சடிக்கிற அந்த மிஷின் பிஎஃப் மிஷின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய ரீலத்துக்கு மாட்டிடுவாங்க. அப்படி தட்டி விட்டாங்கன்னா ஓடும், பயங்கர சவுண்டு. இது வரும்பொழுது அங்கே பிரிண்ட் ஆகிக்கிட்டு வரும், தானே பிரிண்ட் ஆகும் அங்கே. அதை தாண்டி வரும்பொழுது ஒரு வட்டமாக இருக்கக்கூடிய கத்தி அது இதை நறுக்கும். அது நறுக்கும் பொழுது இந்த அதுக்கு கன் கோம் இந்த கோந்து கம்முன்னு சொல்கிற மாதிரி தடவிரும். இது பின்னாடியிலேருந்து ஒன்று இப்படி அமுக்கும், ஒன்று கட் பண்ணும், போயிடும். நான் சொல்கிறதுக்கு தான் லேட் ஆகுது. ஒரு நிமிட நேரத்திற்குள் நூறு பாக்கெட்டு, நிமிஷத்தில் நூறு பாக்கெட்டுக்கு மேலே அது தயாராகிடும். அந்த தயாரான பாக்கெட்டை எடுத்து எடுத்து நூறு பாக்கெட் ஆன உடனே அப்படின்னு அந்த வரிசை அது நிமிர்ந்து மேலே வரும். இங்கேருந்து இது வரைக்கும் நூறு பாக்கெட்டு அப்படின்னு எடுத்து டக்குன்னு அடித்து இங்கே ஒரு மரப்பெட்டி, அந்த மரப்பெட்டிக்கு ஏறத்தாழ ரெண்டு அடி நீளம், முக்கால் அடி அகலம். கூர்மையாக கேளுங்க, முக்கால் அடி அகலம். நடுவில் ஒரு கட்டை வச்சு தடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் அஞ்சு வரிசை, அதாவது ஐநூறு, அந்த பக்கம் அஞ்சு வரிசை, இந்த பக்கம் அஞ்சு, அந்த பக்கம் அஞ்சு. அந்த பெட்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பாக்கெட்டு. பயங்கரமாக ஓடும் சத்தம் மிஷின். அதில் உட்காந்து வேலை செய்கிற அந்த தொழிலாளி இந்த சத்தத்தில் அவன் கந்தர் அனுபூதி கொடுத்து வச்சவங்க கொடுத்து வச்சவங்க ஐயா நாம் எல்லாரும் கந்தர்காடு ஊதி பெற்று கந்தர் அனுபூதி சொன்ன எந்த அருள் ஆடி இருக்கும் நாள் என்ன ஆளோன்னு தாயுமான சுவாமிகள் கதறி இருக்கார். நாம் எந்த மூலை?
அந்த கந்தர் அனுபூதிங்கிறத அப்போ திருச்சியில் இப்பெல்லாம் அது இல்லை, எந்த காலமும் போயிடுச்சு. திருச்சியில் யுனைடெட் பப்ளிஷர்ஸ்னு இருந்தாங்க, பிரிண்ட் அடிக்கிறவங்க. அவங்க இது இலவசமாக அடித்து கொடுத்தாங்க கந்தர் அனுபூதி. இது இவ்வளவு தான் கையடக்க பதிப்பு. அந்த தொழிலாளி அதை வச்சு படிச்சுக்கிட்டே இருக்கான். என் அந்த அவன் படிக்கிற அந்த அனுபூதி, எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலம் ஆணவி தீர்த்து என்னை ஆள் கந்தா கதிர்வேலவனை உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே பாடிக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் இங்கே உட்காந்து இவன் எடுக்கிறான், எதிர்க்க ஒரு ஒருத்தர் உட்காந்து அடிக்கிட்டு இருப்பார். அதே நேரத்தில் தேர்ட் மேன்னு சொல்லுவோம், உதவியாளர். அவர் இந்த மரப்பெட்டி சொன்ன இல்லையா, நான் அந்த மர இது ட்ரேயெல்லாம் ஒரு பத்து மர ட்ரேய்களை பெட்டிகளை அப்படி கொண்டு இங்கே வச்சுட்டு அங்கேயும் பத்து பத்து ட்ரே வச்சுட்டு அவர் கொஞ்ச நாள் ஓய்வு எடுக்க போயிடுவார். இவன் அன்னைக்கு எந்தாயும் எனக்கருள்னு இவன் வழக்கப்படி பாராயணம் பண்ணிக்கிட்டே புஸ்தகத்தை பார்த்து பாராயணம் பண்ணிக்கிட்டு மனசுக்குள்ள அது ஓடுது. டேய் எச்சரிக்கையாரு அப்படின்னு அவன் வேக வேலையை செஞ்சுக்கிட்டு பார்த்தா யாரும் ஆள் இல்லை. இப்போ மேலே இருந்த பத்து பெட்டியில் மேல் பெட்டி எடுத்தாச்சு, மேலே அந்த ட்ரே எடுத்தாச்சு, இன்னும் ஒம்பது இருக்குது. சரி, அதுக்கப்புறம் ரெண்டு எடுத்தாச்சு. டேய் ஒன்றை தான் எச்சரிக்கையாருன்னு சொல்கிறேன் அப்படின்னு. என்ன இது இன்னும் ஏழு பெட்டி, சரி ஆ அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா இவன் திருப்பி திருப்பி மேலே எந்த பாட்டையும் சொல்லலை. கந்தர் அனுபூதி மேல் பாட்டெல்லாம் இவனுக்கு வரல. ஏன்னா இது எச்சரிக்கை ஏதோ கேட்குது, ஆனால் ஆள் யாரும் இல்லை, தெளிவாக கேட்குது வார்த்தை அவனுக்கு. அதையே சொல்லிக்கிட்டு பார்க்குறான். எல்லாம் கிட்டத்தட்ட ஆகி போச்சு, இன்னும் ரெண்டு ட்ரே தான் இருக்காங்க. அந்த மே ஒன்பதாவது ட்ரே காலியாக இருக்குது. எச்சரிக்கை ஆறு எச்சரிக்கை ஆறுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கானா இல்லையா அப்படின்னு கொஞ்சம் அரைகிற மாதிரியே குரல். இவன் இந்த எடுத்த எட்டாவது ட்ரேயை வச்சுட்டு ஒன்பதாவது ட்ரேயை தூக்குறான். தூக்கினா இந்த ட்ரே இவ்வளோ பெரிய ரெண்டு அடி நீளமுள்ள அந்த மரப்பெட்டியில் நடுவில் அந்த கட்டை இருக்குன்னு இல்லையா தடுத்தது, அந்த தடுப்பு இல்லை. அது இல்லாட்டி கூட ப இல்லாதது ஒன்றும் தப்பு இல்லை. அந்த பெட்டி நிறையா முழுசாக டைட்டாக ஒரு கருணாக பாம்பு அடைச்சிக்கிட்டு இருக்கு. கீழே பத்தாவது ட்ரேல முழுசாக இருக்குது கருநாகம். அது இந்த பெட்டியை எடுத்த உடனே வெளிக்காற்று வந்து தாக்கினது. இந்த இயந்திரங்கள் ஓடக்கூடிய ஓசை இந்த பாம்பு என்ன பண்ணிச்சு, நேரே இங்கேருந்து படத்தை தூக்கிட்டு நாக்கு நீட்டுது. இந்த தொழிலாளி என்ன பண்ணுவார்? ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா டூயிட்ட பாட முடியும்.
அது நடுங்குது, ததறினாலாம் வருது, கதறினா. ஆனால் அந்த பயலுக்கு அவங்க அப்பாட்டேருந்து குடும்பத்திலேருந்து வர சில மந்திரங்கள்லாம் உண்டு. அவர் இதெல்லாம் சிலதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நேரத்தில் உன் கண்ணும் அந்த பாம்போ கும்போ இதுவோ அதோட கண்ணும் நேருக்கு நேராக ஆடா மாசையும் பார்க்கட்டும், இதுலேருந்து இது வரைக்கும் நகரக்கூடாது, ஆனால் அது கீழே உள்ள இந்த பாதிக்கை நகரலான்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதையே நினச்சிக்கிட்டு இப்படி பார்த்துட்டு இருந்த அந்த பையன் என்ன பண்ணா, அப்படி கை தட்டி தட்டி விட்டுட்டான் அந்த ட்ரேயை. பாம்பு கீழே போய் விழுந்துருச்சு. இந்த பாம்பு படம் எடுத்தோன்னு எதிர்க்க இருக்கிற அந்த த தம்பி இருக்காரு, அங்கே வேலை செய்கிறவர் ப ப ப ப ப ப ப பன்னு அவர் பஸ்ஸு ஓட்டுறாரு. எடுக்க முடியல, எடுக் நானும் எடுக்கலை, அந்த பையனும் எடுக்கலை. என்ன கொஞ்சம் அசைஞ்சா அது போட்டுடும், என்ன பண்ணுறது? இது எடுக்கலைன்னாக்க இந்த பாக்கெட்லாம் வெளியில் வந்து காற்றுல பறக்கும் பறக்குது, எந்த பாக்கெட்டு அந்த பாம்பு தலையில் உள்ள போகுதுன்னு ரெண்டு பேருக்கும் பயம். என்ன பண்ண, கடைசியில் தள்ளி விட்ட உடனே இந்த தொழிலாளி தள்ளி விட்டோன்னே எதிர்க்க இருக்கிற அந்த பையன் பாம்பு பாம்பு அப்படின்னு. அப்புறம் எல்லாம் ஓடி வந்தாங்க, அதை பிடிச்சாங்க, அது அது வச்சிருங்க. அதுக்குள்ளேயும் இந்த தகவல் இந்த பெட்டியை கொண்டு வைக்கக்கூடிய அந்த மூணாவது உதவியாளர் நினை அந்த பையனுக்கு தகவல் போச்சு. ஓடி வந்துட்டான். அந்த பையன் நிஜமாலுமே நல்ல பையன். அவன் என்ன பண்ணான், இந்த பாம்புக்கிட்ட தப்பிச்சவங்கிட்ட, ஐயா ஐயா நான் வேணும்னு வைக்கலை, எனக்கு த வேணும்னு வைக்கலை. ஒன்றும் தப்பு இல்லை வெங்கடேஷ், வேணும்னு நீங்கள் வைக்கலைங்கிறது தெரியும். எப்படி அப்படின்னா, அதில் பாம்பு இருக்கிறது தெரிஞ்சால் முதல்ல நீங்களே அதை தூக்கி இருக்க மாட்டீங்களே. இது எப்படி எப்படி ஐயா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்காதீங்கோ. அந்த தொழிலாளி கந்தர் அனுபூதி பாராயணம் செய்து கந்தனின் அருளால் அந்த மாபெரும் துயரத்திலிருந்து கட்டி காப்பாற்றப்பட்ட அந்த தொழிலாளி அடியேன் தான் பி என் பரசுராமன். தெய்வம் மடிதற்று தான் முந்துரும் சார். வள்ளுவர் சொன்னது என்ன விவரம் தெரியும் ஐயா, சொல்லிட்டு போயிருக்கார், தெரியுதா? இப்போ ஐ எங்கே பாரு, அங்கே ஒரு சில பேர்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. உண்மையிலேயே தெய்வம் உங்களை கட்டி காப்பாற்றுறதுன்னா பாம்பு வர விடாமல் பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? இல்லை, அந்த சந்தேகம் சில பேருக்கு வரணும். ஆனால் இறைவனுடைய இயக்கத்தை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. வேதங்களே தெரியாமல் கஷ்டப்படுதுன்னா நானும் நீங்களும் எந்த மூலை? அப்போ அந்த பையனை அங்கே கொண்டு வர வந்து பாம்பை வைக்காமல் கட்டி காப்பாற்றிருக்கலாமா கூடாதா? இறைவன் இதை ஏன் செய்தான்? கீதை சொல்லுதியா இதை யந்திரா ரூடானி மாயையான்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த அங்கே தமிழில் சிவவாக்கியர் சொல்கிறார், சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ. அங்கே வருது இந்த தகவல்கள் எல்லாம். நமக்கு தான் தெரியாது, என்ன பண்ணுறது? அவனுடைய ஏக்கத்தை நம்மால் அறிந்து கொள்ளவும் முடியாது, புரிந்து கொள்ளவும் முடியாது. இப்போ வாங்கோ, ஏன் அவர் கொண்டு அங்கே வச்சார் இந்த நிகழ்ச்சி இறைவன் ஏற்பாடு செய்தார்னா, ம்ஹும். அடியனுக்கு அவ்வளோ வசதி பத்தாது பத்தாது. ஆனால் அந்த கொண்டு வச்சார் இல்லையா, அவர் திரைப்படங்களில் சில படங்களை எடுத்து அவர் என்னது என்ன டிஸ்ட்ரிபியூஷன்னு சொல்கிறாங்களே அந்த தொழிலும் செய்து கொண்டிருக்கக்கூடியவர். கொஞ்சம் காசு பணம் நல்ல வசதியும் உள்ளவர். இதன் மூலம் இந்த அடியனுடன் நெருங்கி பழகினார். அதுக்கப்புறம் நெருங்கி இனிமேல் வளர்த்துக்கிட்டு போனோம். நெருங்கி பழகிறதாவது என் குடும்பத்தில் ஒரு சொந்தக்காரனாக ஆகிட்டார். அவங்க வீட்டில் எது நடந்தாலும் நான் இல்லாமல் இல்லை, என் வீட்டில் எது நடந்தாலும் அவர் இல்லாமல் இல்லைன்னு ஆகிப்போச்சு. இதன் தெய்வம் இப்படி கட்டி சேர்த்ததற்கு காரணம், எங்கள் அம்மா தவறி போயிட்டாங்க திருச்சியில். அப்போ அடியன் கொரட்டூரில் ஒரு பஜனை மடம், அங்கே ராமாயணம் சொல்லிட்டு இருக்கா. அன்றைக்கி பட்டாபிஷேகம் பட்டாபிஷேகம் முடிச்சு அதுன்னு ஒரு பத்து பைசா கொடுப்பாங்க, உதவும். இவர் அந்த ஏரியாவை சேர்ந்தவர், அம்பத்தூர் வந்தார். அன்றைக்கி என்கிட்ட பக்கத்தில் வரல, அங்கே கோவிலுக்கு வெளியிலே நின்றுக்கிட்டு, சாமி கொஞ்சம் உள்ளே வாங்க வெங்கடேஷு, உள்ளே வாங்கன்னு. அப்படிலாம் ஒரு காலம் அவர் என்ன சொல்லவே மாட்டார். ஆனால் நீங்கள் இல்லை, நீங்கள் வாங்கன்ட்டார். பக்கத்தில் போனேன், உங்கள் அம்மா தவறி போயிட்டாங்க திருச்சியில், இப்போ தான் தகவல் வந்துச்சு. என்ன பண்ணுவீங்க? பத்து பைசா கிடையாது கையில். இந்த பிரசங்கத்தில் அவங்க எதனால நீங்கள் பட்டாபிஷேகம் கொடுத்தாதான் என்ன பண்ணி, யார் சார் நாம? உடனே இதுக்கு வேறு ஆளை ஏற்பாடு பண்ணிவிட்டு கோயிலுக்குள்ளே நான் வரல, அதுக்கப்புறம் நான் வரக்கூடாது, நேரம் கிளம்பிட்டேன். அப்போ அந்த வெங்கடேஷ் சொன்னது, சாமி நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் யோஜனையே பண்ணாதீங்க, மாமியை கூட்டிக்கிட்டு அப்போல்லாம் பாரிஸ் ஹைகோர்ட்லேருந்து பஸ்ஸை கிளம்பும் திருச்சிக்கு, நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க, என்னென்ன உண்டோ நான் எடுத்துக்கிட்டு அங்கே வந்துடுறேன். நான் அங்கேருந்து கிளம்பி கொரட்டூர்லேருந்து தண்டையார்பேட்டைக்கு போயிட்டு எங்கள் மாமியை கூட்டிக்கிட்டு அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு வரேன். காத்துட்டு கிடக்காரு சார் அந்த மனுஷன், காத்துட்டு கிடக்காரு. பஸ் ஏறி போனோம். அங்கே மூணாவது நாள் காரியம் வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு உண்டான அவ்வளவு செலவையும் பண்ணது அந்த ஜீவன் தான். சாமி நான் ஊருக்கு போயிட்டு இன்னும் கொஞ்சம் பணம் கொண்டு வரேன், ஒன்றும் கவலையே படாதீங்க, இது கடைசி நாள் வரைக்கும் என்னென்ன உண்டோ எல்லாம் பார்த்துக்கலாம், இதுக்குன்னு நீங்கள் வருத்தப்படவே கூடாது. பதிமூணாவது நாள் காரியம் சுபஸ்வீகரணம் கிரேக்கியம்னு சொல்கிறோமே, அது வரையில் கூட இருந்து பண்ணினது. அதை திருப்பி கொடுத்தது, அது பின்னாடி அது வேற கதை, அடியன் திருப்பி கொடுத்துட்டா வேற கதை. ஆனால் காலத்தால் செய்த நன்றி சிறிது எனினும் ஆ ஞாலத்தின் மான பெருது, எங்கையா போகிறது வள்ளுவர் சொல்லி வச்சிருக்காரே. ம் இப்படிப்பட்ட உதவியை இவனுக்கு செய்ய வேண்டும், இவன் கஷ்டப்படுவானுங்கிறதுக்காகத்தான் அன்று அந்த பாம்பு நிகழ்ச்சியை வைத்து முருகப்பெருமான் இணைத்து வைத்தார். ஆகவே நம்மை நல்லவர்களுடன் இப்படி சேர்த்து வைக்கும்படி அந்த செவ்வேள் முருகப்பெருமானிடமே வேண்டுவோம். இது அடியனுடைய சொந்த அனுபவம். இது அந்த பரம்பொருள் முருகப்பெருமான் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.